ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க தர்ஷன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலுக்குள்ள மீண்டும் வந்தாச்சு. முதல்ல நம்ம வீடியோக்குள்ள போறதுக்குன்னா எல்லாரும் முதல்ல லைக்கை தட்டி விடுங்க, கூட சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அப்பதான் நம்ம உடனுக்குடன் வீடியோவுமே தெரிஞ்சுக்கலாம். கூட எல்லாருக்கும் ஷேரும் பண்ணுங்க, சரியா? சரி வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னடா இவன் முன்னாடி ஒரு பையன் வச்சுட்டு வெயிட்டிங்கே இருக்கிறான் பார்க்குறீங்களா? நீங்கள் கேட்பீங்க, டேய் ரெண்டு பை வச்சிருக்க அப்படின்னா போத்தீஸ்ல போய் ஏதாவது ஷாப்பிங் பண்ணியா அப்படின்னு தானே கேட்பீங்க. இல்லைங்க, நீ ட்ரெஸ்ஸு தாண்டா எடுத்துருப்ப, எங்களுக்கு தெரியும்டா, போய் மாத்தாத. இல்லைங்க. அப்படின்னா ஏதாவது திங்ஸாக வாங்கினா? ஆமாங்க. யாருக்கு வாங்கினா? அதை நான் வீடியோ முதல்ல இதெல்லாம் வெளியே எடுத்து வச்சுட்டு நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன், சரியா? ஒரு பையில அஞ்சு பொருட்கள் இருக்கிறது. ஐ பேக் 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 டக்கு. நீங்க இப்ப கேட்பீங்க, டேய் எல்லா இதுவுமே ரொம்ப சந்தோஷத்தோடு இருக்கிற, இது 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 இந்த பேக்கெல்லாம் உனக்கா, இது ரெண்டு இந்த மூணு மட்டும் உங்க அம்மாக்கா? இல்லைங்க, எங்க அம்மாக்கு தாங்க இது சேர்ந்துட்டாங்க. ஓகேவா? நீங்க இப்ப கேட்பீங்க, டேய் அப்படின்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஆறு பொருட்கள் யாருக்குதா? அதை நம்ம வந்து பிரிச்சு காமிச்சிட்டு சொல்லுவோம். பாத்தீங்களா வளையல். நீங்க போய் கேட்பீங்க, டேய் உன் அம்மாக்கு இவ்வளவு சின்னதாடா? இல்லைங்க, இது வந்து என் சித்தப்பாவோட மக, அவ வந்து என் தங்கச்சி. பாத்தீங்களா? அவளுக்கு தாங்க இது வாங்கணும். நெக்ஸ்ட் அவளுக்காண்டி அளவு குட்டி ரீத்து பொட்டு செயின் எல்லா இதுவுமே வாங்கியிருக்கோம். பாத்தீங்களா? பாருங்க, அவளுக்காண்டி லிப்ஸ்டிக்கு எல்லா இதுவும் வளையல் நெயில் பாலிஷு எல்லா இதுவும் எங்க அப்பா தங்கச்சி கொடுக்கணும் கொடுக்கணும்ட்டு வாங்கிட்டு இருந்தாங்க. அதை நான் இப்போ வெளியே எடுத்து வைக்கிறேன், சரியா? ஒன்று ரெண்டு மூணு. ஐ என்ன பாருங்க, சூப்பரா இருக்குதுல்ல? என் தங்கச்சி போட்டுட்டே மணத்துவா. அடுத்த டேஸ்ல மஸ்காரெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? எல்லாமே என் தங்கச்சி செயின் தான், செயின் செயின் செயின். பாருங்க வளையல் வளையல். இது வந்து லிப்ஸ்டிக் பார்த்தீங்களா? பதினாறு மணிக்கு இருக்குது, shining colours. Nail polish nail polish polish.
ஓகே, நம்ம இந்த டப்பா எடுத்துருவோம். வளையல் நான் எடுத்து வெளியே வைக்கிறேன். ஒரே ஒரு நாலு வளையல் மட்டும் வெளியே எடுத்து வைக்கிறேன், என்ன உங்களுக்காண்டி. ஓகே, நாலு வளையல் இது சொல்லுவோம். இதுக்குள்ள என்ன இருக்குன்னு எனக்கே தெரியாது, நம்ம பார்க்கலாம். இது மட்டும் எங்க அண்ணிக்கு. சரியா? உள்ள என்ன இருக்குன்னு பார்த்துடலாமா? எங்க அண்ணிக்கு செயின், கம்மல், கூட ஒரு லீத்து அழகா இருக்குதுல்ல. கம்மல் மட்டும் எங்க அம்மாக்குங்க, மீதி எல்லாமே இந்த மூணு ஐட்டமுமே எங்க அண்ணிக்கு. சரி, எங்க அம்மாக்கு வந்து திருப்பி செருப்பு கூட ஒதுக்கிட்டே இது வெளியே இருக்கட்டும். ஓகே, இதுக்குள்ள என்ன இருக்குன்னு, இதுக்குள்ள ஒரு பாட்டில் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த சைஸ் ஒரு பாட்டில் கவர் இருக்குல்ல, எனக்கு பார்த்துட்டே தெரிஞ்சு. ஓகே, பிரிச்சாச்சு. பார்க்கலாமா? ஐ, பாட்டில் தாங்க. பாருங்களா, சூப்பி குடிக்கக்கூடிய பாட்டில் எங்க தங்கச்சி காண்டி. பாத்தீங்களா? எங்க தங்கச்சி இதை பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷப்படுவா. இதுக்குள்ள வச்சே வைக்கிறேன், ஓகேவா? உங்களுக்கு தெரியும்னாலும் கொஞ்சம் கீழே இருக்கு. இது அதே மாதிரி பாட்டிலுக்குள்ள டப்பா மாதிரி தான் இருக்கு. இல்ல வேற எதுவும் இருக்குது. ஏய், இது வளையல் தாங்க. வாவ், சூப்பரா இருக்குது. என் தங்கச்சி நாளைக்கு எவ்வளோ ஜாலியா இருக்க போறான்னு பாருங்க. ஓகே, என்ன அடுத்து எங்க தங்கச்சி ஒரு அழகான பேகு. ரொம்ப அழகா இருக்குது பாத்தீங்களா? இந்த மூஞ்சி தான் ரொம்ப அழகா இருக்குது. ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இதான் என்ன வாங்கினது.
காலையில தங்கச்சியும் பக்கத்துல
நாளைக்கு வந்து நாங்க எங்க தங்கச்சியை பார்த்து இதை கொடுக்க போறோம். தங்கச்சி கலக்காட்டவே பார்க்க போறோங்க. நீங்க இப்ப கேட்பீங்க, டேய் நீங்க சாதா உங்கள்கிட்ட என்னென்ன, நீங்க பைக்ல தானே போவீங்க? இல்லைங்க, நாங்க புல்லட்ல போறோம். சரியா? நீங்களே இந்த மாதிரி உங்க அக்கா, தங்கச்சி, இல்லாட்டி உங்க அண்ணி அவங்களுக்கெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. சரியா? எப்பா இவ்வளோ இது பாத்தீங்களா? இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு பாத்தீங்களா? ரொம்ப அழகா இருக்குது. இதே மாதிரி நீங்களும் வாங்கி கொடுத்துருக்கீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. சரியா? சரிங்க, வீட்டில் thank you. அடுத்து இன்னொரு வீடியோ நம்மள உங்களை சந்திக்கலாம். Until then, bye from B S Darshan. இது உங்கள் B S Darshan YouTube channel. Bye.